ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம உடலுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமான கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் ஒரு டேஸ்டியான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடலை பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு 3 பல்லு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் 2 எடுத்துக்கோங்க. புளி தேவைக்கேற்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி சின்னதாக 2 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் தேவைக்கேற்ற அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய், புளி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபேனில் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு தாளிப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.